அரிமளம் அருகே கீழப்பனையூரில் அந்தோணியார் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து 9 காளைகள் பங்கேற்றுள்ள நிலையில் 9 குழுக்களைச் சேர்ந்த 108 மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு காளைகளை தழுவி வருவதை ஏராளமான பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள கீழப்பனையூரில் தெற்கு குடியிருப்பில் அந்தோணியார் கோவில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்று வருகின்றது. இந்த போட்டியை வட்டாட்சியர் புவியரசன் தொடங்கி வைத்தார். மேலும் இதில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 12 காளைகள் பங்கேற்றுள்ள நிலையில் ஒரு குழுவிற்கு 9 வீரர்கள் என 12 குழுவில் 108 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டு காளைகளை தழுவி வருகின்றனர். ஒரு காளைக்கு 20 நிமிடங்கள் நேரம் ஒதுக்கப்பட்டு போட்டி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் 9 பேர் கொண்ட குழுவைச் சேர்ந்த காளையர்கள் காளையை தழுவவில்லை என்றால் காளையே போட்டியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் காளைகளை சில குழுவினர் போட்டி போட்டு தழுவினர். சில காளைகள் மாடுபிடி வீரர்கள் பிடியில் சிக்காமல் வீரர்களை திக்குமுக்காடச் செய்து பரிசுகளை வென்றது. மேலும் இதில் வெற்றி பெறும் குழுவினருக்கு ரொக்க பணம் பரிசாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டை சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர்.
அந்தோணியார் விருதுநகர் சார்பாக திரைக்கல வர்ணனையாளர் வீரபாண்டியன் காலை விளையாடி கொண்டிருக்கிறது. அதனை அடக்குவது சிங்கம்புணரி அன்பு ரமணா தம்பி குழுவினர்கள், ரமணா குழுவினர் சிறப்பு பரிசுகளை வழங்கிய அனைவருக்கும் தெற்கு குடியிருப்பு கிராமத்தின் சார்பாக நன்றி. 13 நிமிஷம் கொடுக்கிற 7 நிமிஷம், இல்ல 7 நிமிஷம் தம்பி, 7 நிமிஷம். ஒரு ஆளுக்கே வாழ பிடிக்கணும். 5 பேரும் சேர்ந்து தொங்குனா செல்லாது. சொல்றா தூக்க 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 கவனம். 5 பேர் வாழ முடிஞ்சா செல்லாது. புரியா புரியாது. எத்தனை நிமிஷம்?
மெடிக்கலுக்கு வழியை விட்டு இல்லைங்க, மெடிக்கலுக்கு வழியை விட்டு இல்லைங்க.
சவுண்டால வேற ரவுண்டால வச்சுக்கணும்.
தண்ணியை கொடுத்து முதலில் செஞ்சுக்கோங்க.
கமிட்டி என்ன சொல்லுது அதான் சொல்ல முடியும். ரெண்டு பேருக்கு ஒரு ஆள் இறங்க சப்ஸ்டியூட். விதிமுறை உங்களுக்கு தெரியும் இல்லையா தம்பி? விதிமுறை தெரியும் இல்லையா? ரெண்டு பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட். ஒரு ஆள் அவுட்டா இருக்காரு, ஒரு ஆள் அவுட்டாக ரெண்டு பேரும் இறங்கிக்கலாம். விதிமுறையெல்லாம் கடைபிடிச்சுக்கோங்க.
மதுரை மாவட்டம் குளமங்கலம் வைகை திருப்பதி அண்ணா காலை வந்துருச்சா? தங்களோட வரையை உறுதி செய்யுங்க. மெடிக்கலுக்கு கொண்டு வாங்க.
என்ன திருப்பதி அண்ணா, உங்க காளையை கொண்டு வர சொல்லுங்க. மெடிக்கல் டெஸ்ட் போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும் களத்துல இறக்குறதுக்கு. கொண்டுட்டு வாங்க.
டைம் இல்லப்பா, டைம் இல்லப்பா. இன்னும் 6 நிமிஷம் இருக்கு தம்பி. கடைசி 6 நிமிடம், கடைசி 6 நிமிடம். அந்தோணி உடையார்.